மனம் புத்தி அகங்காரம் இது மூணுமே என்ன பண்ணுவோம் சேவ் பண்ணிட்டே வரும் நம்ம ஹார்ட் டிஸ்க சேவ் பண்றோம் இல்லையா அந்த மாதிரி சேவ் பண்ணிட்டே வரும் புத்தி ஒன்னு சேவ் பண்ணுது மனம் ஒண்ணு சேவ் பண்ணுது அகங்காரம் ஒன்னு சேவ் பண்ணுது இது மூன்றும் என்ன பண்ணுது நமக்கு அடுத்த பிறவியில வந்து பகவத்கீதையில கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா நாம வந்து உண்மையை ஞானம் மூலியமாக உண்மை தெரியாத வரைக்கும் ஆத்மாவிற்கு எப்பொழுதுமே சங்கடம் தான் இன்னைக்கு ஏன் நமக்கு வந்து ஆத்மாவை புரிதல் நமக்கு இல்ல நாம ஆத்மான்ற புரிதல் ஏன் இல்லை அப்படின்னா அந்த ஆத்மா வந்து இந்த மனம் புத்தி மற்றும் அகங்காரத்தினால் ஒரு போர்வையாக போற்றப்பட்டுவிடும்

என்ன சொல்றார் பகவத் கீதையில சர்வ தர்மான் பரித்தேஜ மாமேகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மாசுச்சக என்ன சொல்றாரு அவர் எல்லாத்தையும் விட்டுருங்க இந்த உலகத்துல நீ பார்த்ததை விட்டுடு இந்த உலகத்துல பழகியதை விட்டு விடு இந்த உலகத்துல நீ வந்து செய்ய வேண்டியவை நினைக்கக்கூடியதை விட்டு விடு நான் உன்னை பாதுகாக்கிறேன் தைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க இருக்கிறோம் நம்மளுடைய வீடியோ கிட்ட வீடியோவில் கமெண்ட்ஸ் மூலமாக கேட்ட கேள்விகளுக்கும் நிறைய விளக்கங்கள் கேட்க இருக்கிறோம் தொடர்ந்து பேசலாம் வணக்கம் சார் நல்லா ஆஹ் இப்போ நீங்க நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் வந்து சொல்லிட்டே இருக்கிறீங்க அதுல கடைசியாக நீங்க போட்டிருந்த ஒரு வீடியோ சில கீழ நிறைய பேர் வந்து அவங்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கூட வச்சிருக்கிறாங்க ஸோ அதற்கான ஒரு பதில் வந்து அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் அதை அவரை போன்றவர்கள் பலர் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா ஸோ அதுக்காக இந்த ஒரு செஷன் அப்படி நான் நினைக்கிறேன் அந்த எதிர்பார்க்கறத கேள்வி சொல்றேன் நல்ல ஒரு சிந்தனை என்ன அப்படின்னா மக்களுக்கு வந்து நம்ம முதல்ல இங்க ஆரம்பிச்சதே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் யதார்த்தமான விஷயங்கள்ல யதார்த்தமா ஆன்மீகத்தை ஒரு யதார்த்தமான விஷயமா கொண்டு போய் சேர்க்கணும்னா இந்த விஷயம் பண்றோம் அப்ப அவங்களுக்கு தினசரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு பிராக்டிகல் சொன்னீங்க ஆனா இது வந்து எடுபடாம இல்ல இது எனக்கு வந்து ஏற்புடையதா இல்ல இது என்னுடைய வாழ்க்கையில் சில வந்து முரண்பாடுகள் ஏற்படலாம் அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு தீர்வு தான் இந்த கேள்விகளுக்கு பதில் நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி தான் கண்டிப்பா பண்ணலாம் ஓகே நான் முதலாவதா கேள்வி ஆரம்பிச்சுறேன் சுப்பிரமணியன் அப்படின்ற ஒரு பேர் கொண்ட ஐடியில இருந்து அது வந்திருக்கு ஆத்மா என்றால் என்ன என்ற கேள்விக்கு மனம் பற்றி கூறுகிறார் சுவாமி ஆத்மாவைப் ஆத்மாவை பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தெளிவாக கூறியுள்ளார் சுவாமி பகவத்கீதையை உணர்ந்து படிக்க வேண்டும்னு உங்களுக்கு ஒரு விமர்சனம் அது கூட வந்து ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கிற கேள்வி என்னவா இருக்குன்னா அப்போ ஆத்மா பற்றிய கேள்விக்கு வந்து ஒரு ஒரு விளக்கத்துக்கு மனம் பற்றி பேசுறீங்கன்ற ஒரு புரிதல் அங்கே போய் சேர்ந்துருக்கு ஸோ ஆத்மா என்றால் என்ன மனம் என்றால் என்னன்றது ஒரு டீடைலோட இந்த கேள்வி அணுக வேண்டியிருக்கு உங்களே பகவத்கீதையை படிக்கணும் கண்டிப்பா நான் பகவத்கீதையை ரொம்ப விஷயம் நல்ல ஒரு விஷயம் நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா பகவத்கீதையை தினமும் படிக்கணும் சில நாட்கள் நம்மளால் படிக்க முடியும் சில நேரம் இல்லை தினமும் பகவத்கீதையை படிக்கணும் பகவத்கீதையை மூலியமா நம்ம தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு இன்னும் வந்து அது மிகப்பெரிய கடல் நம்ம நாம வந்து பேசினது நம்ம படித்ததெல்லாம் ஒரு வாளி நிறைய தண்ணி எடுத்த மாதிரி தான் அது வந்து மிகப்பெரிய கடல் அது சமுத்திரம் அந்த சமுத்திரத்தில் நிறைய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது கண்டிப்பாக நானும் சேர்ந்து படிக்க வேண்டும்ன்றது நான் இறைவனை பார்த்துக்கிறேன் ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த விஷயம் பேசும்போதே நான் இந்த விஷயத்தை சொன்னேன் ஆன்மான்ற விஷயம் வந்து இன்றைக்கி மக்களுக்கு எப்படி போய் தவறாக புரிக்க புரிதப்பட்டிருக்குன்னா மனம் சார்ந்த விஷயம் புரிக்கப்பட்டிருக்கு ஆன்மா வேற மனம் வேற உபநிஷத்தில் இதை தான் இன்றைக்கி அந்த பகவத்கீதையில போய் ஆத்மாவை பற்றி அவன் சொன்னது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மனத்தை சொன்ன மாதிரி தான் இருக்கும் மனம் சார்ந்து நாம் இன்னைக்கு கேட்கக்கூடியது மனம்ன்றது உரிமைப்படணும் மனம்ன்றது வந்து கட்டுப்பாடு வேண்டும் மனம் வந்து வேறு எதுவும் நினைக்கிறது இதை எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அதுதான் ஆத்மான்னு நினச்சிக்கொள்கிறோம் ஆனால் ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது அதனால தான் உபனிஷத்தில் ஊமை கொடுக்கப்பட்டிருக்கு அது அதன் மூலிமா நம்ம வந்து ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடை புரிஞ்சிக்க முடியும் நான் நினச்சேன் என்ன உவமை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஐந்து புலன்கள் ஐந்து குதிரைகள் மாதிரி ஐந்து குதிரைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வெவ்வேறு இடங்களில் போகிறதுக்கு தயாராக இருக்கு கண் மூக்கு காது தோல் நமக்கு தெரியும் இல்லையா ஐந்து புலன்கள் இருக்குது இந்த ஐந்து புலன்களும் ஐந்து குதிரைகள் மாதிரி ஐந்து திசைகளில் போகக்கூடிய வல்லமை கொண்டது இந்த ஐந்து குதிரைகளையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தேரோட்டி என்ன பண்ணுறாரு கையில் பிடிச்சி வச்சுருக்காரு அந்த தேரோட்டி தான் மனம் ஓகே அவர் பிடிச்சி வச்சிருக்காரு இல்லையா அந்த கடிவாழம்னு சொல்லுவோம் இல்லையா அந்த தான் நம்மளுடைய புத்தி அப்போ புத்தி வேற மனம் வேற நம்மளுடைய புலன்கள் வேற இது எல்லாம் சொல்லியாச்சு இப்போ அந்த தேர் இருக்கு பாருங்கள் அதில் ஒரு பயணி உட்கார்ந்துருக்கார் பயணியுடைய வேலை என்ன நாம் வந்து இந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் பயணி இங்கே போகணும்னு ஆசைப்பட்றார் அப்போ அந்த பயணி தான் ஆத்மா அப்போ அந்த ஓட்டக்கூடிய நபர் வேற பயணி வேற ஓட்டக்கூடிய நபர் மனம் பயணிகின்றவர் யார் ஆத்மா ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா அதை இருக்காத விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா மனம்ன்றது என்ன பண்ணும் நம்மளுடைய பழ பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருக்கும் மனத்துக்கும் அந்த கயிறுக்கும் என்ன விஷயம் அப்படின்னா கயறும் அப்படித்தான் பண்ணும் என்ன பண்ணும் புத்திசாலித்தனம் இதை வந்து மனம் வந்து சொல்லும் இதை பண்ணலாமே ரொம்ப ஆர்வமாக இருக்குது இது ரொம்ப நல்லா இருந்தது லாஸ்ட் டைம் இதை பண்ணோமே இந்த புலஞ்சலத்தில் ஈடுபட்டோமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு மனம் வந்து சொல்லும் ஆனால் புத்தி என்ன சொல்லும் புத்தி வந்து இல்லைங்க அது வந்து தேவையில்லை லாஸ்ட் டைம் இதை பண்ணும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு நமக்கு எடுத்துக்காட்டு எடுத்து கொடுக்கும் பகவத்கீதையில இதை பற்றி எல்லா பற்றியும் இருக்குது புத்தியை பற்றியும் இருக்குது மனத்தை பற்றியும் இருக்குது ஆன்மாவை பற்றியும் இருக்குது ஆத்மான்றது நாம நம்மளுடைய ஐந்து புலன்கள் நம்மளுடைய மனம் புத்தி அகங்காரம் இதெல்லாம் வந்து எட்டு உற்பளாக பிரிக்கப்பட்டிருக்கு அப்போ இந்த ஆத்மா எப்பொழுது இந்த எட்டு ஐந்து புலன்கள் மற்றும் மூன்று புலன்களுக்கு மூன்று நாம் சொல்லக்கூடிய அகங்காரம் இந்த மனம் இதை வந்து எப்படி நாடாமல் இருக்கோ அப்போனா தான் அந்த ஆத்மாவிற்கு உண்மையான விஷயம் என்னென்னு புரிய வரும் ஓகே அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆத்மாவிற்கும் மனத்துக்கும் உள்ள வேறுபாட்டை முதல்ல புரிஞ்சுக்கணும் மனதை ஒற்றுமைப்படுத்துவது ஆத்மாவை வந்து நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்காது ரெண்டுக்கு வித்தியாசம் புரிதா மனம்ன்றது இன்னைக்கு நீங்கள் வந்து ஒருமுகப்படுத்துறதுக்கு தான் தியானம் பண்ணுறீங்க மெடிடேஷன் ப்ரோக்ராம் போகிறீங்க யோகான்ற போர் வேலை போகிறோம் அப்போ இதெல்லாம் என்ன பண்ணும் மனதை ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேணாம் ஒருமுகப்படுத்தும் திருப்பி நீங்கள் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க மறுபடியும் அதே புல நிகழ்ச்சி நிகழ்ச்சியில் ஈடுபடத்தான் போகிறீங்க நம்ம என்ன ஈடுபட்டோமோ அதை ஈடுபட போகிறோம் ஆத்மா என்ன பண்ணுது இதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கு பயணி போல கொண்டே இருக்குது ஐயோ இதெல்லாம் தேவையா இது நல்லதா நல்லது இல்லையான்னு அதுக்கு தெரியலை என்ன பண்ணுறோம் அதனால தான் வந்து பகவத்கீதையில் கிருஷ்ணன் என்ன சொல்கிறார் அப்படின்னா நாம் வந்து உண்மையை ஞானம் மூலியமாக உண்மை தெரியாத வரைக்கும் ஆத்மாவிற்கு எப்பொழுதுமே சங்கடம் தான் இன்னைக்கு ஏன் நமக்கு வந்து ஆத்மாவை புரிதல் நமக்கு இல்லை நாம் ஆத்மான்ற புரிதல் ஏன் இல்லை அப்படின்னா அந்த ஆத்மா வந்து இந்த மனம் புத்தி மற்றும் அகங்காரத்தினால் ஒரு போர்வையாக போற்றப்பட்டு விட்டது உங்களை வந்து ஒரு போர்வையால் போத்திட்டேன்னு வச்சுக்கோங்க வெளில நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா வெளில நடக்குதுன்னு தெரியாது அதே தான் நடக்குதுங்க ஸோ ஆத்மா வேற மனம் வேற நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆத்மாவை அழிக்க முடியாது மனத்தையும் அழிக்க முடியாது ஆனால் யாருக்கு ஒருத்தருக்கு வந்து இப்போ வந்து மோக்ஷம் கிடைக்குது மோட்சம்னா என்ன அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தையும் புரிஞ்சிக்க முடியும் மோக்ஷம்னா என்ன இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்மளுடைய சரீரம் இருக்கு இந்த சரீரம் அழிந்து போகிறது தான் நம்ம என்ன சொல்றோம் நம்மளுடைய இறப்புன்னு சொல்கிறோம் ஒரு இறப்புன்றது என்ன இந்த சரீரத்தை விட்டு இன்னொரு சரீரத்துக்கு போகுது இன்னைக்கு நீங்க வந்து கோபியா இருக்கீங்க நான் ஸ்ரீராம் தாசனாக இருக்கேன் நமக்கு வந்து இப்போ இறப்புக்கு அப்புறம் என்ன பண்ணப்படும் இந்த உடல் அழிந்து வேறு உடல் கொடுக்கப்படும் இது மரணம் இது வந்து என்னாச்சு ஐந்து புலன்கள் மாற்றப்படும் கரெக்டாக ஐந்து புலன்கள் மாற்றப்படும் வேறு கண் கிடைக்கும் வேறு காது கிடைக்கும் வேறு மூக்கு கிடைக்கும் வேறு வாய் கிடைக்கும் வேறு தோல் கிடைக்கும் அந்த ஐந்து மாற்றப்படும் ஆனால் என்ன பண்ணுவோம் அந்த ஆத்மா என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேறு உடலுக்கு போகும்போது இந்த புத்தி மனம் அந்த ம மனம் புத்தி மற்றும் அகங்காரத்தை எடுத்து கொண்டு போகும் அதுக்கு தான் அது பேர் சூக்ஷமம்னு பேர் அதுக்கு பேர் சூக்ஷம உடல் இது பேர் பௌதிக உடல் அது பேர் சூக்ஷம உடல் சூக்ஷம உடலெலாம் என்ன இந்த மூன்றையுமே நம்ம வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி எடுத்துக்கொண்டே போகிறோம் இந்த இந்த பிறப்பு அடுத்த பிறப்பு நம்ம போகிறோம் இல்லையா இன்னைக்காவது ஊருக்கு போகிறோம் என்ன பண்ணோம் ஒரு பேக் எடுத்துகிட்டு போகிறோம் பின்னாடி அந்த பேக்கில் என்ன வச்சுருக்கோம் தண்ணி பாட்டில் வச்சுருக்கோம் என்ன வேணுமோ தேவைச்சிருக்கோம் சார்ஜர் வச்சுருக்கோம் எல்லாம் வச்சுருக்கோம் அப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் ஒவ்வொரு பிறவிலேயும் முன்னூறு பிறவிக்கு போகும்போதும் என்ன பண்ணுறோம் ஒரு பேக் எடுத்துகிட்டு போகிறோம் அந்த பேக் தான் என்ன மனம் புத்தி அகங்காரம் இது மூணுமே என்ன பண்ணும் சேவ் பண்ணிகிட்டே வரும் நம்ம ஹார்ட் டிஸ்க்கை சேவ் பண்ணுறோம் இல்லையா அந்த மாதிரி சேவ் பண்ணிகிட்டே வரும் புத்தி ஒன்று சேவ் பண்ணுது மனம் ஒன்று சேவ் பண்ணுது அகங்காரம் ஒன்று சேவ் பண்ணுது இது மூன்றும் என்ன பண்ணுது நமக்கு அடுத்த பிறவியில் வந்து நமக்கு திருப்பி திருப்பி அதான் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் வாசனாசுன்னு ஆங்கிலம் இதில் சமஸ்கிருத சொல்லப்படுது வாசனம்னா என்ன போன பிறவியில் சில நம்ம பண்ண சில தப்புகள்லாம் நமக்கு வருது போன பிறவிகள் நமக்கு ஏற்பட்ட சில என்ன சொல்கிற அசௌகரியங்கள்லாம் வருது இன்றைக்கி உதாரணத்துக்கு நமக்கு கேட்பாங்க நான் இதை முன்னாடி பேசிட்டு கூட நினைக்கிறேன் நம்ம நம்மளுடைய அந்த இந்த டாப்பிக்கில் எது இந்த கனவு வருது இல்லையா அந்த டாப்பில் அதை பற்றி பேசுகிறோம் என்ன பேசணும் நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம பார்த்ததே இல்லை ஆனால் கனவில் வருது கேள்விப்பட்டதே இல்லை சின்ன குழந்தைகளுக்கு கனவு வருது ரெண்டு வயதில் அந்த பையன் எதுவுமே பார்த்ததில்ல எதுனால எதனால வருது அதனால தான் நான் சொன்னேன் வந்து மேற்கத்திய நாடுகளில் இந்த யூனிவர்சிட்டியில் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் என்ன பண்ணிக்காங்க ரீஇன்கார்னேஷன் சொல்லி ஒரு ஸ்டடிஸே பண்ணுறாங்க ரீஇன்கார்னேஷன் என்ன மறுபிறவி மறுபிறவி பற்றி ஒரு ஆராய்ச்சியே நடக்குது அந்த ஆராய்ச்சியில் என்ன பேசுகிறாங்க போன பிறவியில் அவன் என்ன பண்ணானோ அதை பற்றிய சிந்தனை அவனுக்கு இந்த பிறவிலையும் இருக்குது அந்த ஒரு அழகான உதாரணம் சொன்னேன் உங்களுக்கு இயன் ஸ்டீவன்சன் ஒரு ஆராய்ச்சியாளர் பண்ணியிருக்காரு மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட உதாரணங்கள் அந்த இயன் ஸ்டீவன்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போன பிறவியில் அவன் வந்து ஜெட் பைலட்டராக இருக்கான் செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து நடக்குது அவன் வந்து ஜெட் பைலட் ஓட்டிகிட்டு இருக்கான் ஜெட் பைலட் அந்த இது அந்த ஏர் ஃபோர்ஸில் இருக்கார் ஏர் ஃபோர்ஸில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவருக்கு மரணம் ஏற்படுது அடுத்து ஒரு குழந்தையாக பிறக்கிறாரு குழந்தையாக பிறந்த ஒரு வயதில் அந்த ஜெட் ஏரோப்ளைன் எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு ஒரு பையன் ஒரு வயசு பையன் சொல்கிறான் எங்க இருந்து வந்தது அந்த ஒரு ஆத்மா அந்த பேகில் அந்த புத்தியை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கார் ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதுங்களா அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம் மனம் வேற ஆத்மா வேற மனதை ஒருமைப்படுத்துறதுக்கு நம்ம அறிவை ஒருமைப்படுத்துறதுக்கு நம்மளுடைய அகங்காரத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு தான் ஆன்மீகம் அப்போ ஆன்மீகம் என்ன பண்ணும் ஆத்மாவை திருப்திப்படுத்தும் அப்போ ஆத்மா வேற மனம் வேற மனதை திருப்திப்படுத்தினா கூட ஆத்மாவை திருப்திப்படுத்த முடியாது ஓகே

முக்தி ஹித்வா அந்யதா ரூபம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது முக்தி ஹித்வா அந்நியதா ரூபம்னா என்ன முக்தி அடைவதுன்றது என்ன அப்படின்னா பேகேஜ் இல்லாம போனீங்கன்னா முக்தின்னு அர்த்தம் நீங்க அடு பிறவை முடிஞ்சிருச்சு உங்கள்கிட்ட பேக் இல்லை பேக்ல வந்து என்ன புக்தி அகங்காரம் மற்றும் மனத்தினுடைய பாரங்கள் இல்லை நான் வந்து கொண்டு கொண்டிருக்கல இப்ப ஏக்கம் தான் அடுத்த பிறவியை கொடுக்குது ஏக்கம் என்ன ஐயோ இதெல்லாம் இந்த பிறகுல பண்ண முடியலையே நான் செல்வந்தனாக முடியலையே அழகான மனைவி கிடைக்கலையே எனக்கு வந்து பெரிய பெரிய பதவி கிடைக்கலையே எனக்கு பேர் கிடைக்கலையே அப்போ என்ன அது அடுத்த பிறவியில் அது கிடைக்குமா கிடைக்காதான்ற ஏக்கத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் அப்ப பேகேஜ் இல்லாமல் நாம போனோம் அப்படின்னாலே போதும் அதுதான் புக்தி இது வந்து ரொம்ப பாமரரான ஒரு ஆன்சர் நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா புரியுது மாதிரி ஆனா என்ன சொல்ல வரோம் அதைத்தான் கிருஷ்ணன் என்ன சொல்றார் பகவத்கீதையில சர்வ தர்மான் பரித்தெஜ்ஜ மாமேகம் சரணம் ரஜ ஆஹம் துவாம் சர்வ பாப்பை மோக்ஷாமி ஷாமி என்ன சொல்றார் எல்லாத்தையும் விட்டுருங்க இந்த உலகத்தில் நீ பார்த்ததை விட்டுவிடு இந்த உலகத்தில் பழகியதை விட்டுவிடு இந்த உலகத்தில் நீ வந்து செய்ய வேண்டியவை நினைக்கக்கூடியதை விட்டுவிடு நான் உன்னை பாதுகாக்கிறேன் சர்வ தர்மான் பரித்தஜை எல்லாத்தையும் விட்டுவிடு அப்படின்னு சொல்றாரு அப்ப மனதை உரிமைப்படுத்துறது வேறு ஆன்மாக்கு எது நிம்மதி கொடுக்குன்றது வேறு ஸோ ஒரு சுப்பிரமணியன் அப்படின்ற அந்த ஐடியிலேருந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு இது ஒரு பதிலாக அவருக்கும் அவர் போன்ற கேள்விகள் கொண்டோருக்கும் போய் சேரட்டும் அப்படின்ற சேர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்ம பல்வேறு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நேரமாக நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கோம் இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம் அது வரைக்கும் இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் நம்மளுடைய நேயர்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்து இந்த விழாவில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம்